அறிவு சார்ந்த இயக்கமான மள்ளர் மீட்புக் களத்தினுடைய நிறுவனர், தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தமிழ் திரு கு. செந்தில் மள்ளர் அவர்கள் இராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வெற்றி வேட்பாளராக, தன்னிலை வேட்பாளராக களம் காண்கிறார். அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு திருச்சுழி தொகுதியில் வாழக்கூடிய தமிழர்களுடைய உறவுகளும் தேவேந்திரகுல வேளாளர் பெருமக்களும் மிகுந்த ஒத்துழைப்பு நல்கி ஒரு படித்த பண்பாளர், ஒரு அறிவு சார்ந்த இயக்கத்தின் ஒரு தலைக்குடியாகிய தேவேந்திரகுல வேளாளர்களின் வரலாற்றை முன்மொழிந்து உலக வரலாற்றில் மள்ளர்கள்தான் பள்ளர்கள்தான் பாண்டியர் என்று அறைகூவல் விடுத்து, அந்த அறைகூவல் விட்டதின் விளைவாக அன்றைய கொடுங்கோல் ஆட்சியாளர் ஜெயலலிதா அவர்களால் அந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற நூல் தடை செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாமல் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் மீதும் அவருக்கு காப்பாக இருந்த நமது இயக்கத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் அன்பிற்குரிய அண்ணி சுந்தரலட்சுமி மல்லத்தி அவர்களுடைய தந்தை மாமா பி. பெருமாள்சாமி அவர்கள் மீது தேச துரோக வழக்குகளை பதிந்து காவல்துறையும் உளவுத்துறையும் அரச பயங்கரவாதத்தின் ஒட்டுமொத்த அத்துமீறல்களை நிகழ்த்தி புத்தகங்களை தீக்கிரையாக்கி கணினிகளை உடைத்து சுக்குநூறாக்கி செந்தில் மள்ளர் என்ற ஒரு மாபெரும் படிமத்தை அவர்கள் அழித்துரைக்க எவ்வளவோ முயன்றார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து மள்ளர்களுக்குரிய அந்த குடி திமிர் நம்முடைய அறிவு ஆளுமையால் மீண்டும் நாம் அனைத்து தடைகளையும் உடைத்து மீண்டும் இந்த மள்ளர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வரலாறு, பண்பாடு, சமூக மேன்மையை உலக அரங்கில் தொடர்ந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலம் முதிர்ந்த இயக்கம் இது. இன்னும் தொடர்ச்சியாக இந்த இயக்கம் என்பது சமூக நிகழ்வு போராளி மாவீரன் இம்மானுவேல் சேகரன் அவர்கள் பிறந்தகமான பரமக்குடி செல்லூர் மண்ணில் 2003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அந்த இயக்கம் தொடர்ந்து இந்த இளைஞர்களையும் இந்த மக்களையும் ஒரு அறிவு தளத்தில், ஒரு அறிவு சார்ந்த போர்க்குளத்தில் எடுத்துச் செல்ல தொடர்ந்து முயற்சித்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறது. இன்று நாமெல்லாம் மள்ளர்கள் என்றும் பாண்டியர்கள் என்றும் மூவேந்தர் மரபினர் என்றும் பேசுகிறோம் என்றால் அதற்கு முதன்மை காரணமானவர் அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள்.
அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் உடன் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் எங்களுக்கும் தெரியும், அவரோடு பயணிக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியும். அவர் அடிப்படையில் ஒரு மனிதநேய பற்றாளர். அவர் ஏதோ ஒரு சாதி வெறி பிடித்தவர் போலவும் சாதி கட்டுமானத்தை அப்படியே காத்து வருவது போலவும் கருதுவது என்பது அடிப்படையிலே பிழையானது. உலக தமிழர்களுக்கெல்லாம், இன்னும் தமிழீழ தமிழர்களுக்கெல்லாம் தெரியும் செந்தில் மள்ளர் யார் என்று, அவருடைய ஆளுமை யார் என்று. நம்முடைய மக்களும் உலக அரங்கில் அவரை அடையாளப்படுத்துவதற்கு நமக்கு இருக்கக்கூடியது ஒரே ஒரு ஆள்காட்டி விரல். அந்த விரலில் நாம் எதிர்வரக்கூடிய 19/4/2024 தேதி வெள்ளிக்கிழமை என்று நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில், ராமநாதபுரம் தொகுதி தேர்தலில் நாம் 15வது வரிசையில் இருக்கக்கூடிய சைக்கிள் பம்பு சின்னத்திற்கு நாம் வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது என்பது நாம் பிறந்த பிறவி கடமையாக நாம் கருதி, நாம் மட்டுமல்ல, நம்மை சார்ந்த நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் சொல்லி அவருடைய நல்ல பண்புகளை எடுத்து சொல்லி வாக்கு கேட்பது மட்டுமே நம்முடைய வேலையாக எடுத்துக்கொண்டு அவரை தொடர்ந்து அவருடைய கரங்களை நாம் வலுப்படுத்த வேண்டும். இன்னும் நம்முடைய இயக்க பணிகளை சொன்னால் அது மற்றவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற நோக்கத்தினால் நான் நம்முடைய இயக்க பணிகள் ஒவ்வொன்றும் அண்ணனுக்கு மேலோட்டமாக எடுத்து சொல்லுவாங்க. நான் அடிப்படையான செந்தில் மள்ளர் என்றால் யார்? நம்ம இன்னைக்கு நான் பார்க்குற செந்தில் மள்ளரை ஒரு 10 ஆண்டுகளை யாருக்குமே தெரியாது. எழுத்து வழியாக, மண்ணுரிமை என்கிற இதழ் வழியாக அந்த போல நானும் அறிஞ்சுவேன். செந்தில் மள்ளர்ன்ற முகம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு இமானுவேல் சேகரனுடைய நினைவேந்தலுக்கு வரக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இமானுவேல் சேகரனுடைய படத்தை ஒரு சிறிய அஞ்சல் வெள்ளை, அதாவது ஸ்டாம்ப் அளவில் வைத்துக் கொண்டு தன்னுடைய படத்தை பெரிய மலையளவு வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் மள்ளர் மீட்பு கள இயக்கமோ அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்களோ ஒரு நாளும் தன்னை பரமக்குடி களத்தில் வந்து அடையாளப்படுத்தார்கள். அதுபோல 2015ஆம் ஆண்டு பட்டியல் வெளியேற்றம் என்ற தேவேந்திர குல வேளாளர்களின் உயர்நிலை கோரிக்கைக்காக ஒரு முதல் மாநாட்டை தொடங்கி அனைத்து சமூக மக்களையும் அறிவார்ந்த மக்களை கூட்டி ஒரு மாநாடை சாத்தூரில் நடத்தினார். அதை நடத்துவதற்கும் அவ்வளவு எளிமையாக அதை நடத்தவில்லை. அந்த ஆட்சியாளராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிக கடுமையாக அவருடைய அரசு பயங்கரவாதத்தை பயன்படுத்தி அந்த கூட்டத்திற்கு தடை செய்தார். பிறகு நாம் நீதிமன்றம் சென்று அதன் வழியாக நாம் அதை வெற்றியடைய முயற்சி எடுத்தோம். அங்கும் தன்னுடைய இறுதி வழக்கு வாதாடும் போது தன்னுடைய சம்பந்தியான தன்னுடைய குடும்ப உறவை வைத்துள்ள செல்லப்பாண்டியன் என்ற வழக்கறிஞர் மூலமாக நம்மை தடை செய்ய முயற்சித்தார். இந்த மலர் மீட்பு களம் என்பதும் செந்தில் மலர் என்பதும் ஏதோ இயல்பாக மலர்களில் நடந்து வந்த பாதை அல்ல. இவர் பல நெருப்பாற்றுகளில் நீந்திதான் ஒவ்வொரு படியும் முன்னேறி இருக்கிறார். இதற்கு அடிப்படை என்பது இந்த பொருளியல் கட்டுமானம் என்பது நம்மை போன்று இருக்கக்கூடிய சமூக உணர்வாளர்கள், சொந்தங்கள் நாம் அள்ளித்தருகிற பிச்சை பணத்தில் தான் நாங்கள் இந்த இயக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி இருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு தெரியாதல்ல. அரச பயங்கரவாதம் மட்டுமல்ல, பண பயங்கரவாதம் நடமாடிக்கொண்டிருக்கிற இந்த இடத்தில் இதை அவ்வளவு எளிதாக நம்ம எதிர்கொள்ள முடியாது. இருந்தாலும் இயற்கை நமக்கு வழி செய்யும், நாம் எதிர்கொள்வோம். தேவேந்திர குல வேளாளர்கள் அவ்வளவு எளியவர்கள் அல்ல என்ற நம்பிக்கையோடு இந்த களத்திற்கு வந்திருக்கிறார். நாம் அவரை வெற்றியடை செய்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் அவரை அடையாளப்படுத்த வேண்டியது நம்முடைய காலத்தினுடைய தேவையாக இருக்கிறது. அதை நாம் உறுதியாக செய்வோம். நன்றி, வணக்கம்.